ஆன்மீக தகவல் நம்ம ஒவ்வொரு முறையிலையும் ஒன்று ஒன்று கொடுக்கும்போது மக்கள் அதை நல்லா கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அதை ஃபாலோ பண்ணும்போது அவங்களுக்கு உண்டான அந்த வித்தியாசத்தை காண்றாங்க. இன்றைக்கி என்ன பண்ணுவோம்னாக்கா சாளக்கிராமம். இந்த சாலக்கிராமன்றது வந்துட்டு பார்த்திங்கனாக்கா அது வீட்டில் இருந்துச்சுனாவே பணம் சேரும், பணம் கொளிக்கும், அவ்வளோ பவர்ஃபுல். என்ன ஒன்று அதுக்கிட்ட என்ன, அந்த சாளக்கிராமம் வந்துட்டு லேடிஸு பூஜை பண்ணுறதோட ஜென்ஸு தான் பண்ணணும். லேடிஸு கூட இருக்கலாம், தன்னிச்சையாக பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து சுயம்பு மாதிரி வரும். அது அதில் ஒரு அதிசயமே என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா அது இங்கே நேபாளில் தான் இருக்கும். நேபாளில் அந்த நதிக்கரை ஓரத்தில் அது சொல்லுவாங்க, நதிக்கரை ஓரத்தில் கிடைக்குதும்பாங்க. ஆனால் உண்மையிலே வந்து நதிக்கரை ஓரத்தில் கிடைக்குதுன்னு அப்படின்னு சொல்ல முடியாது. தண்ணி ஓட்ட அந்த ஓட ஓடி அந்த தண்ணி ஓடி நதி ஓடிக்கிட்டே இருக்கும். ஓடிக்கிட்டே இருக்கிற நதியில் திடீர்னு சாளக்கிராமம் உருவாகும். அதுதான் அங்கே அதிசயம். அது எங்கேயோ போய் அப்படிலாம் கிடையாது. அந்த அதிசயமே வந்து திடீர் திடீர்னு தாங்க அந்த சாளக்கிராமம் உருவாகும். அது வந்து அது ஒரு ஒரு பெருமாளுடைய சக்தி அந்த இடத்துல இருக்குது. அதை எடுத்துகிட்டு வந்துட்டு வீட்டில் நல்லா வந்துட்டு நீங்கள் நல்லா பூஜை பண்ணணும். ஒரு சாமிக்கு எப்படி பூஜை பண்ணுறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் பூஜை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வரணும். அதுக்கு அபிஷேகம், ஆராதனை எல்லாம் செய்ய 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 அதை பூஜிக்க பூஜிக்க வீட்டுக்குள்ளே செல்வம் கொளிக்கும்.